Hi everybody, Andhra அரசியலை மாற்றி போட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆந்திரா மூத்த பத்திரிகையாளர் அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் என் டி ராமாராவ் அவருடைய நூற்றாண்டு விழாவுக்கு போயிருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். அங்க போயிட்டு ஹைதராபாத்ல ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாங்க. இப்போ ஹைதராபாத்தை பார்க்கக்குள்ள அது என்னமோ அமெரிக்கா, யூகே அந்த மாதிரி ஒரு இடத்துல வரா போல இருக்கு. இதனுடைய முழு கிரெடிட்டும் சந்திரபாபு நாயுடு தான் சாரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஸ்டேஜில் பேசக்குள்ள நிறைய பேசியிருந்தாங்க. அவருடைய முற்போக்கு சிந்தனை சூப்பரா இருக்கு, அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா நல்லா பிளான் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாரு. சந்திரபாபு நாயுடை பத்தி பேசியதால நிறைய பேர் பொங்குனாங்க. ஆனா குறிப்பா ரோஜா அவர்கள் ரொம்பவும் பொங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவருக்கு அரசியலை பத்தி ஒன்றும் தெரியாது. யார் அவருக்கு அரசியலை பத்தி ஒன்றும் தெரியாது. அவர் எல்லாம் கரைச்சி குடிச்சவர். அதனாலதான் அவர் அரசியலுக்கு வரல. அப்புறம் என்னமோ என் டி ராமாராவுக்கு துரோகம் பண்ணது அது சந்திரபாபு நாயுடு அப்படின்றவங்கள பேசினாங்க. அப்போ அந்த துரோகம் பண்ண சந்திரபாபு நாயுடு கூட தான் இவங்க முன்னாடி இருந்தாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான பதவி கொடுக்கல அப்படின்றதுக்காக அப்புறம் வேற கட்சிக்கு தாவுனாங்க. அது வரலாறு, அதை பத்தி நம்ம போக தேவையில்ல. இவங்க தலைவரை பத்தி, தலைவருக்கு என்ன தெரியும், அவர் ஜீரோ, அவர் நடிகன் அப்படி இப்படின்னு ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. ஆனா மக்கள் மட்டும் இல்ல, ரசிகர்களும் கொந்தளிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் ஆந்திராவில எப்படி வெறித்தனமா இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இங்க தமிழ்நாட்டுல எப்படி ஓடுதோ அதே மாரி அங்கேயும் படங்கள் ஓடும் நூறு நாளுக்கு மேல அப்படின்றது வரலாறு, நான் சொல்ல தேவையில்ல. இந்த மாதிரி நிலையில ரோஜா அவர்கள் பேசியதால அவங்களுக்கு ஆபத்து, படுதோல்வி அடைய வச்சிருக்காங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள். அதாவது அவங்க முன்னாடி ஜெயிச்சதே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓட்டு வித்தியாசம் தான். அதுவும் ரஜினிகாந்துடைய ரசிகர்களுடைய ஓட்டா கூட இருக்கலாம், ஏன்னா இவங்க தமிழ் படம் நடிச்சிருக்காங்க. அதனால அவங்க பார்த்து போனா போதுன்னு ஓட்டு போட்டிருக்கலாம். இப்போ அந்த ரசிகர்கள் அவங்க ஓட்டு போடாததுனால படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதை உங்களுக்காக இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க தெலுங்கு தேசம் பார்ட்டி பிரகாஷிடம் அப்படின்ற தகவல் தான் வந்திருக்கு. இதுதான் தலைவருடைய அந்த கெத்து. தலைவருக்கு பவர் இல்லை பவர் இல்லைன்னு சொல்றவங்க இதெல்லாம் பார்த்து அர்த்தமாயிருந்தா ராஜா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பகைச்சிக்கிட்டவங்க உருப்பட்டதா சரித்திரமே கிடையாது. அது மட்டும் இல்ல, அங்க மூத்த பத்திரிகையாளர் உதய் அவர் சொல்லக்குள்ள இது முழுக்க முழுக்க ரோஜாவுக்கு ஏற்பட்ட தோல்வி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எதிர்த்து அவர் பேசியதா. ஏன்னா எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார், அதாவது ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் இருந்தாலும் இந்தியாவுக்கே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரை ரொம்பவும் கொச்சப்படுத்தி பேசியது ரொம்ப தப்பு என்ற போல பேசியிருந்தாரு. இன்னும் இந்த அரசியல் மாற்றம் ஏற்பட்டது சூப்பர் ஸ்டார் அவர்களும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆட்சி அழகா ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்க, நல்ல விதமா தான் இருந்தாங்க. அதோட இவருடைய பிளான் நல்லா இருக்குதுன்னு தலைவர் சொல்ல போய் மக்கள் யாரு சொன்னா கேட்பாங்க அப்படின்றத கரெக்டா தலைவர் செஞ்சிருக்காரு. அந்த ஒரு காய் தான் இப்போ எல்லாத்தையும் புரட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நூத்தி அறுபத்தி நான்கு இடங்கள்ல வெற்றி பெற்று இப்போ ஆட்சி அமைக்க போறாரு சந்திரபாபு நாயுடு. அநேகமா தலைவரை கூப்பிட்டாலும் கூப்பிடலாம், ஏன்னா நெருங்கிய நண்பர் அவர் பதவி ஏற்கும் பொழுது. அது மட்டும் இல்ல, இப்போ அவருக்கு அற்புதமான ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு மோடிஜி அவர்கள் ஆட்சி அமைக்கிறாங்க அப்படின்னாக்கா இவரும் ஒரு அங்கமா இருக்காரு. அதனால இவர் என்ன கேட்டாலும் அவங்க செய்வாங்க. இப்போ ஆந்திராவுக்கு என்ன வேணாலும் அவர் செஞ்சுக்கலாம். அதுதான் அவருடைய பிளஸ் பாயிண்ட். அதாவது கடவுள் நல்லவங்களை சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான் அப்படின்னு தலைவர் ஒரு டைலாக் ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அதுக்கு ஏத்த போலதான் இங்க கடவுள் அவருக்கு கை கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, அவருக்கான ஒரு அற்புதமான நேரமா இருக்கு. ஆந்திராவை எந்த அளவுக்கு அவர் கொண்டு போப் போறாரு அப்படின்றத வெயிட் பண்ணி பாருங்க. இப்ப கூட அவர் வந்து எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து அவர் சொன்னதுல, இந்த ஆந்திராவை நான் வந்து பொற்கால ஆந்திராவா மாத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது கண்டிப்பா இது நடக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்ல, அவருடைய அந்த கனவெல்லாம் நினைவாக்க போறாரு அப்படின்றது மட்டும் உறுதி. ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஆட்சியை நம்ம ஆந்திராவில பார்க்க போறோம் அப்படின்றது மட்டும் தலைவர் முன்னாடியே சொல்லியிருந்தாரு. இதை நான் புதுசா சொல்றது இல்ல. ஓகே நண்பர்களே, அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் இப்போ ஆந்திராவின் ஆட்சி மாற்றத்துக்கே காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.